ஆளுநருடைய பதவிக்காலம் முடியக்கூடிய நிலையில அவருக்கு மீண்டும் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
நான் ஜனாதிபதி இல்லை, நான் ஜனாதிபதி இல்லை, பிரதமரும் இல்லை. ஆஃபீஸர் தலைமையில் குழு அனுப்பிச்சிருக்கிறோம், மருத்துவ குழு அனுப்பிச்சிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் தமிழக அரசின் சார்பில் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து அஞ்சு கோடி ரூபா பணமும் அனுப்பிச்சிருக்கிறோம். இது தேவைப்பட்டாலும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறோம்.
நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் மீது ஜாதி ரீதியான தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கு.
இது கே இப்போ கேட்க வேண்டிய கேள்வி இல்லை இது.
சார், ஆளுநருடைய பதவிக்காலம் முடியுது. சார், ஆளுநருடைய பதவிக்காலம் முடியக்கூடிய நிலையில அவருக்கு மீண்டும் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
நான் ஜனாதிபதி இல்லை, நான் ஜனாதிபதி இல்லை, பிரதமரும் இல்லை.
எதிர்கட்சி தலைவர் விலைவாசி உயர்வு பத்தி கண்டிக்கிறாரு.
ஆஃபீஸர் தலைமையில் குழு அனுப்பிச்சிருக்கிறோம், மருத்துவ குழு அனுப்பிச்சிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் தமிழக அரசின் சார்பில் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து அஞ்சு கோடி ரூபா பணமும் அனுப்பிச்சிருக்கிறோம். இது தேவைப்பட்டாலும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறோம்.
நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் மீது ஜாதி ரீதியான தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கு.
இது கே இப்போ கேட்க வேண்டிய கேள்வி இல்லை இது.
சார், ஆளுநருடைய பதவிக்காலம் முடியுது. சார், ஆளுநருடைய பதவிக்காலம் முடியக்கூடிய நிலையில அவருக்கு மீண்டும் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
நான் ஜனாதிபதி இல்லை, நான் ஜனாதிபதி இல்லை, பிரதமரும் இல்லை.
எதிர்கட்சி தலைவர் விலைவாசி உயர்வு பத்தி கண்டிக்கிறாரு.